உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, இந்த fruit பற்றி தான் பார்க்க போறோம். இது என்னன்னு பார்த்தீங்களா? இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. இது என்ன fruit பார்த்தீங்கன்னா cocoa fruit. நாம சின்ன பிள்ளைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை நாம எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா சாக்லேட். அது வந்து இந்த fruitல இருந்து தான் பண்ணுவாங்க. பறிக்கலாமா? நான் இப்போ பறிச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பச்சை கலர்ல இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து பச்சை, இன்னும் பழுக்கல, பறிக்கிறதுக்கு தயாரா இல்லை. இங்க பாருங்க, மஞ்சள் கலர்ல நிக்கி. இதை வந்து பறிச்சிடலாம். இந்த பழம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கு. cocoa பழம் வந்து பொதுவாக வந்து நான் ரெண்டு கலர்ல பார்த்துருக்கேன். சிலது பார்த்தீங்கன்னா பழுத்தாச்சுன்னா டார்க் பிங்க் ரெட் கலர் மாதிரி இருக்கும். உள்ளாடி fruit எல்லாம் ஒன்னே மாதிரி தான் இருக்கும். அந்த இது வந்து தோல் வந்து மஞ்சள் கலர்ல இருக்கும், அந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும். இந்த பழம் உடைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது உள்ளாடி இருக்கிறத வந்து cocoa பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம லைட்டா எடுத்து போட்டு சாப்பிடலாம், நினைச்சு சாப்பிடலாம். சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். இந்த ரம்பூட்டான் எல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டேஸ்டா இருக்கும். உள்ளாடி வந்து இந்த மாதிரி இருக்கும். அதுதான் இதை வச்சுதான் வந்து சாக்லேட் பண்ண போறது. சரி, ஆக்சுவலி அது வந்து ஸ்வீட்டாலாம் இருக்காது. சாக்லேட்னாலே நம்ம ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு, ஸ்வீட்டா தானே இருக்கும். அந்த fruitல இருந்து டைரக்டா ஸ்வீட்டா கிடைக்கிறது அப்படியெல்லாம் கிடையாது. அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அதுக்காக சுகர் அதெல்லாம் ஆட் பண்ணி வரதான் சாக்லேட். சரியா? சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா இந்த காப்பி கொட்டை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து காப்பிக்கு எல்லாம் இது தயார் பண்றோம் இல்லை, அந்த மாதிரி தான் இதை வந்து பவுடர் பண்ணி நிறைய ப்ராசஸ் பண்ணி தான் பவுடர் பண்ணி தான் சாக்லேட் பண்றது. இந்த செடி பார்த்தீங்கன்னா இப்படிதான் நிற்கும். இது வந்து ரொம்ப ஹைட்டா எல்லாம் போகாது, கூட வந்து ஒரு 4-5 அடி போல இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி தான் வித்துருப்பாங்க. இது வந்து வளர்த்துறதுக்கு எப்படிப்பட்ட இடத்துல வளர்த்தலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்கன்னா, தென்னை மரம் எல்லாம் இருக்குல்ல, தென்னந்தோப்பு, அதுக்கு இடையில எல்லாம் வந்து வைப்பாங்க. அப்புறமா இங்க நாங்க பாத்தீங்கன்னா தேக்கு மரம், மகாகனி எல்லாம் இது வந்து இப்பதான் வளர்ந்துட்டு இருக்கு. இதுக்கு இடையில எல்லாம் கூட வைக்கலாம், வச்சாலுமே காய் பிடிக்கும். இதுக்கு வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கணும்னு தேவை கிடையாது, ரொம்ப தண்ணியா இருக்கணும் தேவை கிடையாது. ஒரு இந்த நிழல் பாங்கான இடத்துலயுமே கூட இதை வந்து நடவு பண்ணலாம், காய் நல்லா பிடிக்கும். இது பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்பு காய் வந்திருக்கு. வருஷத்துல 2 தடவை காய்க்கும். அடுத்த ஸ்டெப்புக்கான பூ வந்தாச்சு பாத்தீங்களா. இந்த தெரியுறது எல்லாமே பூ. பூ இந்த மாதிரி கொம்புகள்ல தான் இந்த மாதிரி வரும். அந்த கடினமான கொம்புல கூட இங்க பாருங்க, இதுல எல்லாமே பூ வரும். ஆனா எல்லா பூக்களுமே காய் வைக்காது. போன வருஷமும் இதே மாதிரிதான் பூ வந்திருந்து பாத்தீங்களா. ஆனா எங்குமே காய் இல்ல பாத்தீங்களா. எல்லா பூவுமே காய் வைக்காது. கேரளால எல்லாம் இது நிறைய உண்டு. இது நான் எங்க ஏரியா பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம், இங்கேயுமே நிறைய வீடுகள்ல ஒரு சில இடங்கள்ல எல்லாம் நிக்கி. இது வளர்த்துறது பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான், பெரிய கஷ்டம் எல்லாம் கிடையாது. தென்னை மரம் எல்லாம் உண்டுனா கூட அதுக்கு இடையில வச்சிடலாம். வருஷத்துல 2 முறை காய்க்கும்னு சொன்னேன் பாத்தீங்களா. 6 மாசம் விட்டு அந்த மாதிரி காய்க்கும். இது வந்து இப்ப வந்து காய் பறிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து பூ வந்தாச்சு. இந்த பூ இனி காய் வைக்கும் போது அதே மாதிரிதான் மறுபடியும் பூ வந்துடும்.
இந்த காய்கள் வந்து செடி வச்சதுக்கு அப்புறமா எவ்வளவு நாள்ல காய்க்கும்னு கேட்டாச்சுன்னா மினிமம் ஒரு 4 வருஷமாவது ஆகும். 4-5 வருஷத்துல காய்க்கும். ஆரம்பத்துல எல்லாம் கொஞ்சம் 1-2 காய் அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தாச்சுன்னா இப்ப எங்களுக்கு இவ்வளோ காய் நிக்குதா, இனி கூட கொஞ்சம் வருஷம் போகும்போது காய்கள் நிறைய பிடிக்க ஆரம்பிக்கும். ஒரு மரத்துல இருந்தே எப்படியும் ஒரு சீசன்ல 100 காய் பறிச்சுதான் தான் நினைக்கிறோம். நானும் சில இடங்கள்ல எல்லாம் பார்த்திருக்கேன். ஃபுல்லா இந்த மாதிரி நல்லா அடுக்கிட்டு அழகா சீரியல் பல்பு போட்ட மாதிரி பார்க்கவும் சூப்பரா இருக்கும். கூட கொஞ்சம் காய்கள் நிக்கலாம் பறிச்சிடுறேன். இது பாத்தீங்கன்னா இந்த தண்டோட நிக்குதா, தண்டுமே கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். காயும் கொஞ்சம் வெயிட் இருக்கும் தூக்குறதுக்குள்ளாடி. நான் காமிச்சேன் பாத்தீங்களா, பீன்ஸ் மாதிரி இருக்கு. காயும் கொஞ்சம் வெயிட் இருக்கும். எல்லாம் பறிச்சிடலாம். இதெல்லாம் நாம ரொம்ப நாள் அப்படி வித்தானாலும் ஒரு மாதிரி இந்த உள்ளாடி இருக்கிற fruit அப்படியே கொஞ்சம் நாசம் ஆயிரும். அதனால பக்குவமா பார்த்து பறிக்கணும். வீட்டு தோட்டத்துல எல்லாம் ஒரு fruit நம்ம எல்லாம் இந்த கொய்யா மாம்பழம் எல்லாம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி இதுவுமே அழகா வைக்கலாம். நம்ம இதை வந்து வச்சு இது காய் பறிக்க ஒரே ஒரு செடி இருந்தாலே போதும் பாத்தீங்களா. இதெல்லாம் நம்ம பீன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நான் சொன்னேன் இல்லையா, ஒரு வருஷத்துல 2 முறை காய்க்கும், 6 மாசத்துக்கு ஒருக்கா காய்க்கும். நம்ம ஒருக்கா காய்க்கிற சீசன்ல பீன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி காய போட்டு சாக்லேட் பவுடர் ரெடி பண்ணி வச்சிருந்தா நம்ம வந்து சாக்லேட் பவுடர்னு சொல்லிட்டு வெளியே வாங்க தேவையில்லை. இதுல வந்து சாக்லேட் பண்ணலாம், சாக்லேட் கேக்ஸ் பண்ணலாம், அப்புறமா குக்கீஸ் பண்ணலாம், சாக்லேட் மில்க்கு, இந்த பூஸ்ட் போன்விட்டா இதுல எல்லாமே சாக்லேட் ஆட் பண்றோம் பாத்தீங்களா, அதுக்காக யூஸ் பண்ணலாம். அப்புறமா ஷாஜா சாக்லேட் ஃப்ளேவர்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரூட்டை ஒன்று நம்ம வீட்டில் நட்டு விட்டோம்னா இந்த காய் வச்சு நம்ம வந்து வருஷத்துக்கும் வெளியே வந்து வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் உள்ள காய் நம்மளே அழகா ரெடி பண்றது, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாம சூப்பரா இருக்கும். நீங்களும் விரும்பினீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்னா இந்த செடியை வந்து வாங்கி வீட்டில் வைங்க. நல்லா எறும்பா இருக்கு செடியெல்லாம். இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த வந்து சாக்லேட் ஃப்ரூட்டுன்னு சொல்றோம். இது வந்து cocoa ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். சாக்லேட் மாதிரி ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. வெளியே வந்து கொஞ்சம் ஸ்வீட்டா தான் இருக்கும். உள்ள இருக்கிறத நமக்கு சாக்லேட் சாப்பிட்றோம் பாத்தீங்களா, அந்த ஸ்வீட்னஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ற சுகர் தான். அந்த மாதிரி இது வந்து அந்த காப்பி கொட்டை மாதிரி கடுப்பா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் cocoa fruit பார்த்துருக்கீங்கன்னு கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் முன்னாடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். போட்டிருந்த அப்ப வந்து ஏதாச்சியா நம்ம வீட்டு தோட்டத்துல நிக்கிற ஒரு cocoa ஃப்ரூட்டுன்னு தான் போட்டிருந்தேன். நிறைய பேர் சொன்னாங்க, கேட்டிருந்தாங்க ஆச்சரியமா இதெல்லாம் தான் சாக்லேட் பண்றாங்களான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமா இந்த fruit இன்னும் பார்த்ததே கிடையாது, கேள்வி பார்த்ததே கிடையாது அந்த மாதிரி கமெண்ட் கொடுத்திருந்தாங்க. அப்ப அந்த நான் வந்து ஒரு 6 months before போன சீசன்ல ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் சாக்லேட் fruit எங்களும் கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்டாங்க. அப்ப எங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் காய் தான், இந்த அளவு கூட காய் பிடிக்கல. அப்பம் கேட்ட ஒரு சில பேரை வந்து நோட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் இப்ப ஷார்ட்ஸ் போட்ட அப்போ திரும்பவும் கேட்டிருந்தாங்க. இந்த காய் பறிச்சேன் பாத்தீங்களா. ஆக்சுவலி நான் இதுல வந்து கட் பண்ணி காட்டவே இல்லை. இந்த கட் பண்ணி காட்டி இருக்கிறது போன தடவை எடுத்தது. இது எல்லாமே நான் வந்து ஃபாலோவர்ஸுக்கு தான் கொடுக்க போறேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து கொடுக்க முடியாது, அந்த அளவு காய் இல்லை. பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மரம் தான் நிக்கி.
லக்கிலி உங்க லக்குக்காக தான் போன சீசனை விட நிறைய காய்ச்சிருக்கு. எங்களுடைய தேவைக்கு போக எங்களுக்கும் பிள்ளைங்களும் கேட்பாங்க பாத்தீங்களா, தேவைக்கு போக கண்டிப்பா இந்த cocoa ஃப்ரூட்ல உள்ள காய்கள் வந்து எல்லாமே நம்ம ஃபாலோவர்ஸுக்கு தான். போன தடவை சீசன்ல கேட்டவங்களுக்கே வந்து இந்த தடவை கொடுக்க முடியல. இந்த தடவை நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கிடைக்குமா கிடைக்குமா, சேல்ஸ் பண்றீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. மன்னிச்சிடுங்க, அடுத்த வருஷம் இதை விட காய் நிறைய பிடிக்கணும்னு நீங்களும் வேண்டிக்கோங்க. அப்புறமா செடி கிடைக்குமா கிடைக்குமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. செடி வந்து வீட்டு பக்கத்துல நர்சரிஸ்ல எல்லாம் அவைலபிள். நாங்களும் ஃபியூச்சர்ல இது பாத்தீங்கன்னா பூ வந்தாச்சு, இதை வந்து லேயர் கட்டிங் பண்ணி வைக்கணும்னு தான் நினைச்சிருக்கோம். அப்படி வந்து முயற்சி எடுத்து செடி கிடைச்சுன்னா கண்டிப்பா அதுவும் நம்ம ஃபாலோவர்ஸுக்கு கண்டிப்பா கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா எல்லாம் அனுப்ப தான் போறேன், எல்லாருக்குமே கிடைக்காது. ஆக்சுவலி இது வந்து சாக்லேட் பண்றதுக்கு நிறைய fruit தேவைப்படுமா அப்படின்னு நினைப்பீங்க. 2 fruit இருந்தாலே சூப்பரா ஒரு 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 சாக்லேட் மோட்ல, இல்லைன்னா நம்ம ஒரு பாத்திரத்துல ஊற்றி கூட சாக்லேட் நம்ம வீட்டுல சாப்பிட்ற மாதிரியா தான் சாக்லேட் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டு காய் வந்து பொதிச்சாலே நமக்கு எப்படியும் கிட்டத்தட்ட பவுடர் பண்ணி எடுக்கும்போது ஒரு அரைக்கப்ப மேல எல்லாம் பவுடர் கிடைச்சிரும். அரைக்கப்பு பவுடர் இருந்தாலே போதும், நமக்கு வந்து சூப்பரா வீட்டுல பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி சாக்லேட் ரெடி பண்ணலாம். ஏன்னா அதுல வந்து ஆயில் எல்லாம் ஆட் பண்ணுவோம் பாத்தீங்களா. முன்னாடி நான் வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், சாக்லேட் எப்படி ரெடி பண்ணணுங்கிற ஷார்ட்ஸ் youtube, Instagram, Facebookல எல்லாமே போட்டிருக்கேன். வேணா அதை செக் பண்ணிக்கோங்க. அப்புறமா இது வந்து இந்த லாங் வீடியோ வந்து அடுத்த வீக்ல வரும், எப்படி சாக்லேட் பண்ணணும், இந்த cocoa ஃப்ரூட்டை எப்படி வந்து சாக்லேட் பண்ணணும், இந்த cocoa ஃப்ரூட்லேருந்து சீட்ஸ் எடுத்து எப்படி சாக்லேட் பண்ணணுங்கிற வீடியோ வந்து சீக்கிரமா அப்லோட் பண்றேன். வேணா செக் பண்ணிக்கோங்க. 2 cocoa மரம் தான் நிக்கின்னு சொன்னேன் பாத்தீங்களா. ஒன்னா பார்த்தா இன்னொன்னு இதுல பாத்தீங்கன்னா தெரியும் காய்கள் எல்லாம் இல்லை ரொம்ப. இந்த வாட்டி தான் ஒரு காய்னா வருது. அப்புறமா லைட்டா பூ வருது, இங்க லைட்டா இந்த பிஞ்சு வருது. இந்த பிஞ்சுகள் இதெல்லாமே வந்து உரு பிடிக்காது, எல்லாமே காயாகாது, வாடி வாடி எல்லாம் விழுந்துரும். இதுவும் காய்ச்சுன்னா நம்ம ஃபாலோவர்ஸுக்கு லக்கி தான். கண்டிப்பா முடிஞ்ச அளவு ஷேர் பண்றோம். அவ்வளோதாங்க. யாரெல்லாம் முதல் முறையா இப்பதான் cocoa fruit பாக்குறீங்க, இதை பத்தி இப்பதான் கேள்விப்படுறோம் அப்படியெல்லாம் உள்ளவங்க கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாத்தீங்களா cocoa fruit இவ்வளோதான். இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.